ம் லோக்கல் சேனல்ல தான் ஏதாவது புது படம் போடுவான். மற்ற சேனல்லாம் மொக்க மொக்கையாக அவ்வளவும் ஓடுது. எப்ப சந்தியா வந்ததும் வராதவங்க என்கிட்ட ரிமோட்டை கேட்டு சண்டை போடாத. நான் இப்பதான் ரிமோட்டை எடுத்து புது படம் ஓடுது ஒன்று அதை வச்சிருக்கேன். தேவையில்லாம என்னைய சண்டை இழுத்து அம்மா கிட்ட அடி வாங்கி தரணும்னு நினைக்காத பாத்துக்க சொல்லிட்டேன். அட எனக்கு ஒன்றும் ரிமோட்லாம் வேண்டாம், நான் கொஞ்சம் பிஸி, அதனால நீயே பாரு. நான் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இவா ஒருத்தி. யார் இந்த ஃப்ரெண்டு? எப்போ பார்த்தாலும் போனும் கையுமா தான் இருக்கா. என்ன கால் பண்ணட்டுமான்னு மெசேஜ் பண்ணுறா? இரு நானே கால் பண்ணுறேன். ஆ சொல்லு கலை. ஏய் சந்தியா, நாங்க எல்லாம் ஃபேமிலியா கூமாப்பட்டிக்கு போய்கிட்டு இருக்கோம் டி. என்னது கூமாப்பட்டிக்கா? அங்கேயும் போறீங்க? ஏ அதான் சொன்னலாடி, நாங்க எல்லாம் ஃபேமிலியா போலாம் இந்த வாரம்னு பிளான் பண்ணிருக்கோம்னு. சரிப்பா போயிட்டு வந்து சொல்லு, அதுக்கப்புறம் நாங்களும் வார ஒரு நாள். சரிப்பா நாங்க இன்னைக்கு போயிட்டு வரோம் ஃபேமிலியா. அப்புறம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு நாள் காலேஜ்ல இருந்து போவோம்னு. இப்ப அதெல்லாம் நடக்க விஷயமா? எங்க அம்மாலாம் விடவே மாட்டாங்க. சத்தியமா நான் வரமாட்டேன். நாங்க ஃபேமிலியா வந்தாதான் உண்டு. நீ பார்த்துட்டு வந்து சொல்லு. ஏய் போலாம் டி, ரொம்ப பண்ணாத. சரி சரி போலாம் போலாம். சரி எனக்கு இன்னொரு கால் வருது, நான் அப்புறம் பேசுறேன் உனக்கு, வைக்கிறேன். ஆ சரி பே. ஐயோ இவ இதுக்கு இப்போ கால் பண்றான்? சோனி பார்த்தான்னா அவ்வளவுதான், நம்ம மாட்டிக்கிடுவோம். இவங்கிட்ட அப்புறம் பேசுறேன்னு மெசேஜ் போட்டு விட்டுருவோம். எப்ப சந்தியா, உன் ஃப்ரெண்டு கூமா பெட்டிக்கப்ப போறா? ஆமா பே சோனி, இன்ஸ்டாகிராம் யூடியூப்லலாம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தல, அதை பற்றி எல்லாரும் அங்கே டூருக்கு போகிறாங்களாம், அதனால அவங்க ஃபேமிலியும் போகிறாங்க. போடு, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? ஆமாம், அவள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் காலேஜ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம். அம்மாக்கிட்ட எதுவும் போட்டு விட்றாத, இன்னைக்கு நான் ஸ்பெஷல் கிளாஸ் அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நாள் பிளான் போட்டு போயிட வேண்டியதான். எப்ப அப்போ நான் எப்ப வேற நீ வந்தனா பூ மாதிரி வேற எங்களுக்கெல்லாம் கிளாஸ் இல்லைன்னு சொல்லிட்டானா அப்புறம் மாட்டிக்கிடுவோம் பே. சும்மா இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. சி ஏன் இப்படி இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துக்கு போறீன்னா என்னையும் சேர்த்து கூப்பிட்டு போவே, நல்லா ஜாலியாக தானே இருக்கும் நானும் வந்தா. இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நாங்கள் வேற வைப்பில் இருப்போம். உன்னைய கூப்பிட்டு போனால் எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். உனக்கு வெளியில் உன் ஃப்ரெண்ட்ஸோட தான் செட் ஆகும், எனக்கு வெளியில் என் ஃப்ரெண்ட்ஸோட தான் செட் ஆகும். அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலன்னா சண்டை வரும். தேவையில்லாதது இதெல்லாம். ம் நீ எப்படி போறேன்னு நானும் அப்போ பார்க்க தானே போகிறேன். தெரியும் பே நீ இப்படி தான் பண்ணுவேன்னு. அம்மையே என்னை எங்கேயும் போன்னு ஒத்துக்கிட்டா கூட நீ ஒத்துக்கிட விட மாட்ட. இப்படி தான் ஏதாவது ஏழரையை கூட்டுவேன்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் உனக்கு தெரியாம தான் நான் இனிமேல் ஏதாவது பிளான் போட்டால் போடுவேன் பேரு. அக்கா அதையும் அசால்ட்டாக கண்டுபிடிப்பேன் மோப்பம் பிடிச்சி. I will be watch you. சிப்ப உன்னால எனக்கு நிம்மதியே கிடையாது இந்த வீட்டில். ஏலா எவ்வளவு ஒருத்தி கொஞ்சம் இங்க ஓடியாங்க. சரசு வீட்டில் போய் ஒரு முருங்கைக்காய் வாங்கிட்டு ஓடியாங்க பாப்பா, கருவாட்டு கறி வைக்கணும். போ, உன்னையே தான் அம்மா கூப்பிடுறா.
என்னையெல்லாம் ஒன்றும் அம்மா கூப்பிடல, யாராவது ஒருத்தர் வாங்கன்னு தான் சொன்னாவ. நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ தான் இப்ப சும்மா இருக்க, நீ போ. சீ, சரியான திமிரு பிடிச்சவா. ஏலா வாரியலா என்ன? இல்ல நான் அங்க விளக்கு மாத்த எடுத்துக்கிட்டு வரணுமா? அடுப்புல சோறு கிடக்கு, பொடியை போட்டிருக்கேன், இதை எடுத்து கொண்டு போய் உள்ள வச்சுட்டு போய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வாங்கன்னே இவ்வளவு ஒருத்தி. ஆ இந்த வாரேம்மா. இம்ச இவ மட்டும் உட்கார்ந்து நல்லா ஜாலியா படம் பார்த்துக்கிட்டு இருக்கா பாரு. சூப்பரா இருக்கு இந்த படம். தியேட்டர்ல போய் பார்க்கும்போதே ஜம்முன்னு இருந்தது. ஆ என்னம்மா கூப்பிட்டியோ? ஆமா, இந்த சோறு பொங்கிட்டேன், சோறு பொடியை போட்டிருக்கேன் பாரு. இதை கறி துணி வச்சு இறக்கி கொண்டு போய் அடுப்பங்கரையில வச்சிரு. வச்சுட்டு சரசு வீட்டுல போய் ரெண்டு முருங்கைக்காய் கடந்தா வாங்கிட்டு வரியா? கருவாட்டு கறிக்கு போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் பத்துக்க. ஆ சரிம்மா, வாங்கிட்டு வரேன். ஆமா, அவள் எங்க சோனிய? அவ டிவி பார்த்துட்டு அடக்காமா. அவளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த டிவியும் போனும் உண்டா போதும், அவ பாட்டுக்கு கிடந்து நோண்டிக்கிட்டு கிடப்பா. புக் எடுத்து படிக்கணும்னா அவளுக்கு வலிக்கும். சரி நீ போய் அதை இறக்கி கொண்டு போய் வை, நான் அந்த அடுத்து கருவாட்டு கறி வைக்கணும். சீக்கிரம் போ, போய் முருங்கைக்காவும் வாங்கிட்டு வந்துரு. ஆ சரிம்மா. சின்ன பிள்ளை கணக்கா ஓடி போய் வேலை செய்வான்னு பார்த்தேன்னா அவ வீட்டில் கிடந்து டிவி பார்ப்பாளாம். பெரிய பிள்ளைய அனுப்ப வேண்டியிருக்கு. என்னத்த பண்ண, நம்ம ஏதாவது சொன்னா அவ மேலதான் பாசம், என் மேல பாசமே இல்லைங்குது. சந்தியா, சோனிய வர சொல்லு, அவளை கடைக்கு போய் நாலு முட்டை வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஆ சரிம்மா. ஆளுக்கு ஒரு வேலையா கொடுத்தாதான் சும்மா இருப்பாளுவ. வேற எனக்கு மட்டும் வேலை தந்துட்டு அவளை மட்டும் சும்மா விட்டுட்டான்னு அதுக்கும் சண்டைக்கு நிப்பாளுவ நாளைக்கு. வண்ணம் சூழ்ந்த இடமெல்லாம் வா வா வழி துணையே. எப்ப சோனி அம்மா கூப்பிடுறா. வே சந்தியா எருமை போய் தானே சொல்றா. உன்கிட்ட ஏதாவது அம்மா வேலை சொல்லியிருப்பா, உடனே என் தலையில கட்டுறதுக்காண்டி தானே சொல்லிட்டு இருக்க. சீச்சி இல்ல, நான் பூமாரி வீட்டுக்கு போய் முருங்கைக்காய் வாங்க போறேன். உன்னைய அம்மா கடைக்கு போய் முட்டை வாங்குறதுக்கு கூப்பிட்டா போவியா? நீ அந்த முருங்கைக்காயும் வாங்கிட்டு போய் முட்டையும் வாங்கிட்டு வர வேண்டியதானே? இப்ப எனக்கு ஒரு வேலையை கொடுக்கறதுக்காண்டி நீ ஏதாவது பண்ணிருப்பா தானே? நீ எதுவா இருந்தாலும் அம்மாட்ட பேசிக்க, எனக்கு தெரியாது, நான் போறேன். இவாதான் ஏதாவது சொல்லியிருப்பா. பூமாரி வீட்டுக்கு இருந்தாலும் பக்கத்துல இருந்தாலும் போயிட்டா அவ பாட்டுக்கு. கடைக்கு ரெண்டு தெரு தாண்டி போனோம். ஷோ எரிச்சலா வருது. நிம்மதியா லீவ்ல நம்மள ஒரு படம் கூட பார்க்க விட மாட்டேங்க அம்மா, எரிச்சலா வருது. சரி போய் தொலைவோம், இல்லைன்னா அம்மா நம்மளை கொண்டே பிடிச்சி ஆஞ்சு விடுவா. அவ போயிட்டா இவ கூப்பிட கூப்பிட வேற வராம இருக்கான்னு போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துருவோம். கடைக்கு போனாலும் காசு கிடைக்கும், ஏதாவது கமிஷன்ல சிப்ஸ் கிப்ஸ் ஏதாவது வாங்கலாம். அப்படியே இந்த வெயிலுக்கு ரசனா ரசனா வாங்கி குடிச்சிட்டு வருவோம். அவ அவ எடுக்க முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குப்போ. ஏம்மா கடைக்கு போனோன்னு கூப்பிட்டியோ? ஆமா, கடைக்கு போய் நாலு முட்டை வாங்கிட்டு வந்துடுறியா? கருவாட்டு கறி தான் வைக்க போறேன். நாலு முட்டையை வேக போட்டேன்னா எனக்கு சோத்து குட்டுக்கு சாப்பிட்டுக்கிடலாம்ல. வாங்கிட்டு வரியாடே? ஆ சரிம்மா போறேன். காசுதான் காசு அடுப்பங்கரையில செல்ஃப் இருக்கும் பாரு, அதுல கடுக்கு டப்பாக்கு கீழே வச்சிருப்பேன், எடுத்துக்க. நூறுரூவா தானே இருக்கும்.
பத்து முட்டையா வாங்கிரு. ஆ சரிம்மா. அப்போ எனக்கு ஒரு ரஸ்னா. கடைக்கு போனா உனக்கு லஞ்சம் வேற அழணும். நீ ஒருத்தி வாங்கி குடிச்சேன்னா வேற உன் அக்கா சண்டைக்கு வருவாள், அவட்ட காட்டி காட்டி அவளை வெறுப்பேத்துவா வேற. எனக்கு தரலம்பா. அவளுக்கு அப்போ ஒன்று வாங்கி கொடுத்துரு. ஆ அவளுக்குலாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். நான் தானே வெயிலுக்குள்ள தூரமா போறேன். அவ பக்கத்துல இருக்க பூமாரி வீட்டுக்கு தானே போயிருக்கா. அவளுக்கு எதுக்கு? இல்லை எல்லாத்துக்கும் சண்டை பிடிக்காதெல்லாம். வாங்கி குடுன்னா குடு போ. காசு அதில் இருக்கு எடுத்துக்க. நான் வாங்கி அங்கேயே குடிச்சிட்டு வந்துருவேன். அவளுக்கெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்ன நீயும் போ, சண்டை போடாம இருந்தா சரிதான். ரெண்டுறோம் வரும்போது முட்டையை உடச்சிட்டு கிடச்சிட்டு வந்துடாத, அப்புறம் தோலை உரிச்சு போடுவேன் அம்மா சொல்லிட்டேன். போகும்போது அந்த கூடையை மறக்காம எடுத்துட்டு போ. ஆ சரிம்மா. அப்படி எனக்கு ஒரு சிப்ஸ் பாக்கெட்டும். ஏலா பத்து முட்டை வாங்கிட்டு அறுபது ரூபா. வேற உனக்கு ரசனா ரசனா என்னத்தை வாங்குவியோ ஒன்று வாங்கிக்க. சிப்ஸை வாங்கிக்க, இல்லைன்னா அதை வாங்கிக்க, ஏதாவது ஒன்று தான் வாங்கிட்டு மீதி காசை பத்திரமா கொண்டு வந்து கையில தந்திருக்கணும் அம்மா சொல்லிட்டேன். ஆ சரிம்மா. என்னத்த சொல்ல இவ்வளோ
என்ன இந்த சந்தியா ஃபோன் பண்ணா ஃபோனை கட் பண்ணி விட்டுட்டு மெசேஜ் போட்டு விட்டுட்டு அப்புறம் பேசுறேன்னு. நான் வேற எப்படி அவகிட்ட நாங்கள் வந்திருக்கேன்னு கன்வே பண்ணேன். மெசேஜ் போட்டு விடுவோமா?
நம்மளை முருங்கைக்காய் வாங்க அனுப்புனதான் நல்லதா போச்சு. சரண் வேற ஃபோன் பண்ணுனான். வீட்டில் வச்சு இந்த நேரத்தில் பேசவும் முடியாது. இப்படியே தெருவில் போகும்போது பேசிகிட்டே போகலாம். அவன் வேற எதுக்கு ஃபோன் பண்ணான்னு தெரில, கேட்டு பார்ப்போம். ஆ ஹலோ சரண், எதுக்குலாம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்த? அதான் நான் கட் பண்ணி விட்டேன்ல. கட் பண்ணி விட்டேன்னா எங்கள் தங்கச்சியோ அம்மாவோ யாராவது பக்கத்தில் இருக்காவன்னு அர்த்தம். அதனால தான் கட் பண்ணி விட்டேன். நீ வேற மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டே இருந்த. அதான் உனக்கு அப்புறம் பண்ணுறேன்னு மெசேஜ் போட்டு விட்டேன்ல.
ஓ அப்படியா, சாரி சாரி, நாங்கள் உங்கள் ஊருக்கு தான் வந்தேனா அதான் உனக்கு கால் பண்ணேன். ஆமா எங்க வீட்லயா இருக்க? தோட்டத்துக்கு போகலையா? லீவுன்னா தோட்டத்துக்கு போயிருவல்ல, அதான் ஒருவேளை தோட்டத்துக்கு போயிருப்பீன்னு நினச்சி தான் கால் பண்ணேன். அங்கன்னா நீ கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுவல்ல, தள்ளி வந்தனாலும் அதான் கால் பண்ணேன்.
இல்லை இல்லை, தோட்டத்துக்குலாம் நாங்கள் போகல, வீட்டில் தான் கிடக்கோம். ஆமாம், நீ எதுக்கு இங்கே வந்த?
குமார் ரெண்டு மூணு நாளாவே உடம்பு சரியில்லைன்னு லீவு போட்டிருந்தான்ல, அதான் எழுதுறதுக்கு நோட்ஸ் கேட்டான், அதான் வந்து கொடுக்க வந்தேன். லீவ்ல எழுதிட்டு மண்டே காலேஜுக்கு வரும்போது தந்துடுறேன்னா, அதனால அவனுக்கு கொடுக்கலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா? அவன் நோட்ஸ் வேணும்னா என்கிட்டே வந்து வாங்கியிருக்கலாமே, நானே கொடுத்துருப்பேனே.
அதைத்தான் நானும் சொன்னேன், நான் அங்கெல்லாம் போகல, நீயே கொண்டு வந்து தந்துருன்னா. அதான் அவன்கிட்ட கொடுத்துட்டு சரி கிளம்பலான்னு பார்த்தேன். அதான் உனக்கு போன் அடிச்சு பார்த்தேன். சரி அப்போ நான் கிளம்பட்டுமா? சும்மா தான் பண்ணேன்.
இல்லை கொஞ்சம் இரு, எங்கே இருக்கேன்னு மட்டும் சொல்லு, நான் வாரேன். நான் இப்போ தான் பூமாரி வீட்டுக்கு முருங்கைக்காய் வாங்க சொன்னவள எங்கள் அம்மா, அதனால முருங்கைக்காய் வாங்க போய்கிட்டு இருக்கேன். நீ எங்கே நிற்கிறேன்னு சொல்லு, நான் வந்து பார்த்துட்டு வரேன். இல்லைன்னா வீட்டுக்கு வரலாம்ல நீ?
வரலாம் தான், வந்தா என்ன சாக்கு சொல்றது? அத்தைக்கிட்ட என்ன சாக்கு சொல்றேன்னு தெரியல. வேற எங்க பெரியம்மா கண்ணில் வேற நான் பட்டுட்டேன்னா அவ்வளவுதான். அங்க வந்திருக்கான் பையன், இங்க எங்க வீட்டுக்கு வரலாம் பாவ, வேற அது ஏதாவது பிரச்சனையாகும். அதனாலதான் யார் கண்ணிலையும் படாம அவன்கிட்ட நோட்ஸை கொடுத்துட்டு கிளம்பலான்னு பார்த்தேன். சரி அதான் உனக்கு ஏதோ ஒரு ஃபோன் அடிச்சு பார்க்கலாமான்னு தான் சும்மா பண்ணேன்.
சரி அப்போ நீ எங்கே நிற்கிறேன்னு சொல்லு, நான் வாரேன்.
நாங்க குமார் வீட்டு பக்கத்துல தான் ஒரு முட்டுச்சத்து மாதிரி ஒரு இடம் இருக்கும் பாரு, ஒரு தெரு, அது அழகா இருக்குமே, ஒரு தெ- திண்ணெல்லாம் போட்டு, அந்த இடத்துல தான் இருக்கேன்.
ஓ அங்கேயா? சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் இந்த வாரேன்.
ம் சரி சீக்கிரம் வா. பெரியம்மா கண்ணில் மட்டும் பட்டேன் செத்தேன். இங்க என்னெல்லாம் இங்க பண்ணிக்கிட்டு இருக்கா, வீட்டுக்கு வராமன்னு சொல்லி கேட்பாவ. குமார் வந்தவன் நோட்டை வாங்கிட்டு போயிட்டான். கொஞ்ச நேரம் கம்பெனி கொடுக்காது இதுல நின்னான்ல. என்ன அவனை ஒரு பத்து நிமிஷம் கூப்பிட்டு பார்ப்போமா, அவன்கிட்ட பேசிட்டு நிற்க மாதிரி எப்படி சமாளிக்கலாம். வேண்டாம் வேண்டாம், வேற அவன் இன்னும் நீ போலையாக்குன்னு சொல்லி சத்தம் போடுவான். சரி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம், சந்தியா வந்தானா பார்த்துட்டு கிளம்பிடுவோம்.
பூமாரி, பூமாரி, சரசு சித்தி. ஆ யாரது உள்ள வாங்க. ஆ இந்த வாரேன் சித்தி. ஐயோ இந்த சரண் போயிட்ட பேசணுன்னே நான் ரெண்டு பேரும் சுற்றி வந்திருக்கேன் ஃபோனை பேசிக்கிட்டே. இப்போ அவனை வேற போய் பார்க்க போகணுமே. சீக்கிரமாக முருங்கைக்காவை வாங்கி அம்மட்ட கொடுத்துட்டு போய் பார்க்க போவோமா, இல்லைன்னா முருங்கைக்காவை வாங்கிட்டு அவனை ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்புறம் அம்மட்ட போவோமா? வேற லேட் ஆகிட்டுன்னு சத்தம் போடுவாளாமே. சரி அம்மட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். முருங்கைக்காய் போடாமல் கூட லேட் ஆச்சுன்னா அப்படியே கறி வச்சிருவா. நம்ம முத முருங்கைக்காவை வாங்கிட்டு போவோம். ஆமா சந்தியா, நீ தானா? வேற யாரோன்னு நினைச்சிட்டேன். என்னம்மா? சித்தியே, அம்மா கருவாட்டு கறிக்கு போடுறதுக்கு ரெண்டு முருங்கைக்காய் கேட்டாவ. உங்க வீட்டில் கடக்கா? ஆ கிடக்கும். நான் இருந்தா சதீஷை பறிச்சு தர சொல்றேன். நல்லா பொழந்துக்கிட்டு எப்படி இப்ப கிடக்கான் பாத்தியா? ஏலே சதீஷு, சந்தியாளுக்கு நம்ம முருங்கையில கொஞ்சம் மேலதான் காய் கிடக்கும். பார்த்து ரெண்டு காய் பறிச்சு கொடு பாப்போம். நான் பறிச்சு கொடுக்கேன். இல்ல சீக்கிரம் பறிச்சுதால எப்படி கிடக்கான் பாறான். இந்த பையன் இப்படிதாம்மா, லீவு நாள் வந்துட்டுனா குளிக்கவும் உண்டான், பல்லும் வளர்க்க உண்டான், ஒண்ணும் பண்ணாம இப்படிதான் கிடப்பான் பத்துக்க. என்னைய எல்லாரும் முன்னாடியும் இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி கேவலப்படுத்திக்கிட்டே இரு. என்ன ஏன்னா இதுல என்ன இருக்கு? நம்ம வீட்டு பிள்ளை தானே சந்தியா. யாரா இருந்தாலும் என் பொம்பளை பிள்ளைல முன்னாடி இந்த இமேஜை டேமேஜ் பண்ற பழக்கத்தை மட்டும் விடவே மாட்டியே. சரில சரில, உண்மையை தானே சொன்னேன். போ போ, போய் முருங்கைக்காவை பறிச்சு குடிச்சிக்கிறான். லட்சுமி அக்கா கறி வைக்கணும்னு காத்துக்கிட்டு இருப்பவளா இருக்கும். அம்மா சித்தி அவிய எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடியா இருக்காவ. சீக்கிரம் பறிச்சு தாளா மினிக்கிட்டே நிப்பான். வா பறிச்சு தாரேன். நம்ம மேல ஒருத்தருக்கும் ஒரு நல்ல இமேஜே கிடையாது. எவனாவது ஒருத்தனாவது நம்மள மதிச்சானா? ஏம்மா உங்க அம்மா கறி கிரி ஒண்ணும் எடுக்கலையா இன்னைக்கு? இல்ல சித்தி, நாளைக்கு தான் எடுக்கணும்னு சொன்னாவ. நாளைக்கு தான் மொட்டை அடிக்க போகணும்ல. மொட்டை அடிக்க வர்றதுக்கு போறதுக்காண்டி இன்னைக்கு எடுத்திருக்கலாம்ல. நான் இன்னைக்கு அதுக்கு தான் கறி எடுத்தேன், கொஞ்சம் சிக்கன் எடுத்தேன். நானும் லட்சுமி அக்கா எடுத்துருப்பாவே, தண்டபணியனும் காலையில எடுத்து கொடுத்துருப்பாவில நினைச்சேன். அப்ப கருவாட்டு கறி தான் வைக்க உங்க அம்மா இன்னைக்கு? ஆமா சித்தி, ஒருவேளை அவிய மறந்தாலும் மறந்துருப்பாவளா இருக்கும். ஆமா, நாளைக்கு தான் இழுத்து வச்சு மொட்டை அடிக்கிறதுக்கு போகணும்னு சொன்னால, ஞாயிற்றுக்கிழமை போகணும்னு. இன்னைக்கு அதனால தான் நான் கறி எடுத்து வச்சேன். லட்சுமி அக்கா தெரியாம தான் அன்னைக்கு கருவாட்டு கறி வைக்கவளோ என்னமோ தெரியல. சரிம்மா, நான் அடுப்புல குழம்பு கிடக்குன்னா அதை தேங்காய் வரைச்சி போடணும். நீ போய் அங்கே பின்னாடியாவே முருங்கைக்காய் பறிச்சு தருவான், போய் வாங்கிட்டு போ. ஆ சரி சித்தி.
என்ன இந்த சந்தியால இன்னும் காணோம், இப்போ வந்துருவேன்னு சொல்லிட்டு போனா சாயங்காலத்துக்குள்ள வந்துருவாளா? சும்மா சும்மா ஃபோன் பண்ணா வேற எரிச்சப்படுவாள. சரி இன்னொரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
என்ன முள்ள மாதிரி துணியா துவைக்க? நல்லா துவை, நல்லா துவை. இல்ல கிறுக்கா, துணியில மிதிச்சிட்டு தான் போவியல. சாரி ஃபார் the disturbance. சந்தியாளுக்கு முருங்கைக்காய் பறிக்க போறேன். எங்கேயும் போய் தொலை, அதுக்கு ஏம்ல துணியில மிதிச்சிட்டு போற? வேற உன் துணிய உரக்குழியில முக்கி வச்சிட்டு போயிருவேன் பத்துக்க துவைக்காம. கூல் கூல் பூமாரி, முருங்கைக்காய் ஒரு ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் பறிச்சிட்டு போயிரு. கத்திக்கிட்டே கிடக்காத நாய் மாதிரி லொல்லு லொல்லுன்னு. முருங்கைக்காய் எங்கெல்லாம் கிடக்கு? அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாது பே சோடா புட்டி, நீ உன் வேலையை பாரு. ஐயோ சரண் வேற நமக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பானே, சீக்கிரம் பறிச்சு தந்துருவானா? இல்ல சதீஷ் சீக்கிரம் பறிச்சு தல. ஆ வா சந்தியா. என்ன பூமாரி துணியா துவைக்க?
ஆமா, எங்க அம்மா துணி, நான் இந்த நாய் துணி, என் துணி எல்லாம் கடந்தது. அதெல்லாம் எங்க அப்பா துணி எல்லாம் சேர்த்து துவைச்சிட்டு அடக்கே.
வாஷிங் மிஷின் இருக்கும்ல, அதில் போட்டுற வேண்டியது தானே?
எங்க அம்மா மிஷின்ல போட்டா அழுக்கே போக மாட்டேங்கு, நீ கொஞ்சம் கையில துவைச்சிருன்னு சொல்லி கொஞ்சம் நல்லா அழுக்கா இருக்க துணியெல்லாம் தனியா வச்சிருவாவ. அதெல்லாம் நான் தான் கையில துவைப்பேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
சந்தியா இந்தா. எனக்கு இருக்கா இப்படிதான் முருங்கைக்காவை தூக்கி எறிவியோ? தண்ணிக்குள்ள சோப்பு தண்ணிக்குள்ள உளுந்தா என்ன பண்றது? அறிவே கிடையாது இந்த கிறுக்கனுக்கு. சரி சரி, கூல் கூல்.
இல்லை சதீஷ், இன்னும் ஒரே ஒரு முருங்கைக்காய் போதும்.
ஆ ஆ இந்தா பறிச்சிட்டேன் பறிச்சிட்டேன், கொண்டாடுறேங்க. அவன் சோனி என்ன பண்றா வீட்ல? படிச்சிட்டு இருக்காளோ?
ம், அவ நல்லா படிச்சா போ. டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா அதுக்குள்ளே எங்கள் அம்மா என்னை முருங்கைக்காய் அனுப்ப வாங்கிறதுக்கு அனுப்பி விட்டுட்டா. அவளை கடையில் போய் முட்டை வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டா. அவள் கடைக்கு போயிருப்பான்னு நினைக்கேன். போனாலா இல்லை போகமாட்டேன்னு வீட்டில் தான் கிடக்கலான்னு தெரில. நான் முருங்கைக்காவை வாங்க வரும்போது தான் அம்மா கடைக்கு போக சொன்னா போன்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன பண்ணுறாளோ தெரில.
<laughs> கடைக்கா? கண்டிப்பா போயிருப்பா. ஏதாவது கமிஷன் கிடைக்கும், ஏதாவது வாங்கிட்டுங்களான்னு.
ஆ இப்போ சொன்னியே, இது வாஸ்துவம் தான். கண்டிப்பாக போயிருப்பா, அதுக்குன்னா போவா.
சந்தியா இந்தா முருங்கைக்கா.
சீக்கிரம் கொண்டால யாராவது எங்கள் அம்மா தேடுவாவே.
இந்தா, இந்தா அப்படி.
சரி நான் வாரேன் பூமாரி, வரேன்ல சதீஷு.
ஆ சரி சந்தியா.